Kadayanallur மானத்தை நல்லா நாட்டுற உத்தமரை பத்தி பேசுறேன். இந்த உத்தமங்கள்லாம் வந்து நான் தப்பு, என்னோட ரீல்ஸ் பாக்குறேன் பாக்குறேன்னு பேசுறாங்களா அவங்களுக்கு தான். நீங்க எதுக்கு என் ரீல்ஸை பாக்குறீங்க?
இரண்டரை லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்களை வைத்திருக்கும் கடையநல்லூரைச் சேர்ந்த wahidha akdhar கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் அதிகம் பேசப்படுகிறார். அவர் திடீரென பிரபலமாக அவரது ரீல்ஸ் வீடியோக்கள் காரணமல்ல. அவரது இன்பாக்ஸிலும் எக்ஸ் தளத்திலும் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக கொலை செய்து விடுவோம் என்றும் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்குவோம் என்றும் சரமாரியாக விடுக்கப்பட்ட மிரட்டல்களும் அவர் அதற்கு ஆற்றிய எதிர்வினைகளும் தான்.
பாக்குறது மட்டும் இல்லாம ஏன்னா எத்தனை வருஷத்துக்கு பொண்ணுங்களை அடிமைப்படுத்தி அவ வந்து படிச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்று கொடுக்குற மிஷின், அந்த மாதிரி எவ்வளவு நாளைக்கு யூஸ் பண்ணுவீங்க? பேரண்ட்ஸ் வந்து அங்கேயும் சொத்து தர மாட்டாங்க, கல்யாணம் பண்றவங்க சொத்து தர மாட்டாங்க. ஆனா வாழ்க்கை ஃபுல்லா அவங்கள வேலை வாங்கி அழிச்சு
இந்த மிரட்டல்கள் யாரோ ஊர், பெயர், முகம் தெரியாதவர்களிடம் இருந்து வந்தவையல்ல. அவரது சொந்த ஊரைச் சேர்ந்தவர்களும் சொந்த மதத்தை சேர்ந்தவர்களும் தான் இதை செய்திருக்கின்றனர். இத்தகைய மிரட்டல்களை நியாயப்படுத்தி பலர் முன்வைக்கும் குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? ஹிஜாப் அணிந்து இன்ஸ்டாகிராமில் சினிமா பாடல்களுக்கு வஹீதா ரீல்ஸ் பதிவிடுகிறார் என்பதுதான். தென்காசி மாவட்டம் Kadayanallur பகுதியைச் சேர்ந்த வஹீதா ரஹ்மான் தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். பலரை போல சினிமா பாடல்களுக்கு ரீல்ஸ் செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார். புர்கா அணிந்து அவர் ரீல்ஸ் செய்வது தவறு என வலியுறுத்தி முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த சிலர் அவரது வீடியோக்களில் கமெண்ட் செய்வது வழக்கமாக இருந்தாலும் கடந்த சில வாரங்களாக இந்த கமெண்ட்டுகள் வரம்பு மீறியதாக தனது வீடியோவில் தெரிவித்த வஹீதா இது தொடர்பாக அவ்வப்போது எதிர்வினையும் ஆற்றி வந்தார். குறிப்பாக இஸ்லாமிய மதத்திற்கு களங்கம் விளைவிப்பதாக பலர் ஆபாசமாக அவரை திட்டியிருக்கின்றனர். முஸ்லிம்களின் அடையாளமான புர்காவை அணியாமல் ரீல்ஸ் செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.
உங்களுக்கு ஆக்சுவலி என்ன வேணும்? நான் புர்காவை கலட்டிட்டு ஆடணும். நீ வந்து உன் பார்வையை தாழ்த்திட்டு போக மாட்ட. நீ வந்து இன்னொரு பொண்ணை போய் பாக்குறது தப்புன்னு நீ ஒத்துக்க மாட்ட. நீ பாப்ப, ஆனா நீ பார்க்கும்போது அது புர்கால இருக்கக்கூடாது, அதையும் அவுத்துட்டு ஆடணும். நீ பாப்ப, கண்டினியூ பண்ணுவோம். உனக்கு அதுதானே வேணும். Kadayanallur மானத்தை நல்லா நாட்டுற உத்தமரை பத்தி பேசுறேன். இந்த உத்தமங்கள்லாம் வந்து நான் தப்பு, என்னோட ரீல்ஸ் பாக்குறேன் பாக்குறேன்னு பேசுறாங்களா அவங்களுக்கு தான். நீங்க எதுக்கு என் ரீல்ஸை பாக்குறீங்க? நீங்க நல்லவங்க தானே, இஸ்லாமிக்கா தானே இருக்கீங்க, இபாதத்தா இருப்பீங்க, தொழுவீங்க, பயான் கேட்பீங்க. இன்ஸ்டாகிராமும் சரி டிக்டாக்கும் சரி எதுவா இருந்தாலும் அதோட அல்கோரிதம் வந்து நீங்க எதை பாக்குறீங்களோ அதை ரிலேட்டடான வீடியோஸ் தான் வரும். அப்ப ஏன் நாங்க வந்தேன்?
ஒரு கட்டத்தில் இதய நோயாளியான வஹீதாவின் தாய்க்கு போன் செய்து தற்கொலை செய்து கொள்ளுமாறும் ஊரை விட்டு தள்ளி வைப்பதாகவும் ஊர்க்காரர்கள் சிலரால் அக்குடும்பத்திற்கு மன உளைச்சல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனை Kadayanallur காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர் ஒருவர் டிடபிள்யூவிடம் உறுதிப்படுத்தியுள்ளார். விஷயத்தை பெரிதுபடுத்தக்கூடாது என்று நினைத்து தான் போலீசில் புகார் அளிக்காவிட்டாலும் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோமா என்பதை காவலர் ஒருவர் வந்து உறுதிப்படுத்திக் கொண்டதாக வஹீதாவும் தனது வீடியோ ஒன்றில் தெரிவித்திருக்கிறார்.
அண்ட் ஆல்சோ அந்த பொண்ணோட அம்மா வீட்டுக்கு காலையிலேருந்து ஒரு தடவை போலீஸ் கால் பண்ணிட்டாங்க, ரெண்டாவது தடவை போலீஸ் நேராக போய் விசிட் பண்ணிட்டாங்க, மூணாவது தடவை போய் போலீஸ் நேராக விசிட் பண்ணிட்டாங்க. ஆனால் விசிட் பண்ண போலீஸ் வந்து அந்த பொண்ணோட அம்மா சேஃபா இருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக தான் போனாங்க.
ஊர் பெயரை கெடுத்து விட்டதாக வந்த அழுத்தங்களை தொடர்ந்து வீடியோ ஒன்றை வெளியிட்ட வஹீதா, Kadayanallur இல் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நடந்த பாலியல் வன்முறைகளையும் போதையில் நடந்த வன்முறைகளையும் பட்டியலிட்டு அதில் போகாத Kadayanallur இன் மானம் என்னுடைய ரீல்ஸ் வீடியோக்களால் போய்விட்டதா என கேள்வி எழுப்பியிருந்தார்.
பொம்பளை பிள்ளை படிக்க வைக்காம மதரசா ஓத வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து படிச்சு புள்ள பக்க வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம அந்த பிள்ளை இறந்த போது அந்த டைம்ல அந்த புருஷன்காரன் அந்த பொம்பளை விட்டுட்டு இன்னொரு பொம்பளை தேடி போகும்போது Kadayanallur மானம் போலயா?
மேலும் நான் புர்கா அணிந்து வீடியோ செய்வதை தவிர வேறு எந்த தவறும் செய்யவில்லை, எந்த மதத்தையும் புண்படுத்தவில்லை, எனக்கு பிடித்ததை நான் செய்கிறேன் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ வைரலாக பரவ Kadayanallur மானத்தை வாங்கிவிட்டதாக கண்டனங்கள் வலுத்துள்ளன. இந்நிலையில் தற்போது அந்த வீடியோவையும் தனது இன்ஸ்டா பக்கத்தில் இருந்து டெலிட் செய்திருக்கும் வஹீதா மன்னிப்பு கோரி இன்ஸ்டா ஸ்டோரியிலும் பதிவிட்டிருந்தார். மத ஒழுக்கங்களை மீறுவதாக ஒருபுறம் மிரட்டப்படும் வஹீதா ஆண்களின் ஒழுக்கத்தையும் சமூகத்தின் இரட்டை நிலைப்பாட்டையும் கேள்வி கேட்கும் தன் வீடியோவை திரித்து வேற்றுமத அடிப்படைவாதிகள் மதக்கலவரமாக மாற்றுவதற்கான வேலைகளில் இறங்கியிருப்பதாகவும் வேதனை தெரிவித்திருக்கிறார். அதற்கேற்றவாறு வலதுசாரி ஆதரவாளர்கள் பலர் வஹீதாவை சிங்கப்பெண் என புகழும் பல கமெண்ட்டுகளை சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. ஆனால் வஹீதாவை விமர்சிக்கும் தரப்பு மடிசார் கட்டிக்கொண்டு ஒரு இந்து பெண்ணும் கன்னியாஸ்திரி உடை உடுத்திக் கொண்டு ஒரு கிறிஸ்துவ பெண்ணும் இப்படி ரீல்ஸ் வீடியோ பதிவிட்டால் சம்பந்தப்பட்ட மதத்தினர் அதை ஏற்றுக்கொள்வார்களா, அவர்களின் மத உணர்வு புண்படாதா என கேள்வி எழுப்புகின்றனர். நடத்தையும் மன ஒழுக்கத்தையும் அவமதித்து கொச்சையான சொற்களால் பலர் மிரட்டல் விடுத்து வந்தாலும் வஹீதாவின் துணிச்சல் மிக அவசியமானது என்று சமூக வலைதளவாசிகள் பலர் மறுபக்கம் பாராட்டு தெரிவிக்கின்றனர். ஒழுக்கத்தை போதித்துவிட்டு பெண்களுக்கு மிரட்டல்கள் விடுக்கும் போலியான முகத்திரையை வஹீதாவின் ஹிஜாப் ரீல்ஸ் கிழித்திருப்பதாகவும் பாராட்டுக்கள் குவியும் நிலையில் வஹீதா பாதுகாக்கப்பட வேண்டும் என்னும் குரல்களும் வலுத்திருக்கின்றன.